Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் கர்த்தருக்கு பிரியமானவர். ஆதார வசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதினொன்று. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். நம்மை ஆசீர்வதிப்பது எண்ணாகமம் இருபத்தி நான்கு ஒன்று. அவர் பிரியம் சகல ஜாதிகளுக்குள்ளும் நம்மை தமக்கென்று தெரிந்து கொண்டார். உபாகமம் பத்து பதினஞ்சு. யாக்கோபின் சிறையிருப்பை, அதாவது நம்முடைய சிறையிருப்பை, எதிலெல்லாம் நாம் சிறையிறாக இருக்கிறோமோ அதில் திருப்ப பிரியம் வைக்கிறார். சங்கீதம் எண்பத்தஞ்சு ஒன்று. நம்முடைய கைகளின் கிரியைகளை உறுதிப்படுத்த வாய்க்க செய்ய நம்மேல் பிரியம் வைக்கிறார். சங்கீதம் தொண்ணூறு பதினேழு. நாம் எதையெல்லாம் கையிட்டு செய்கிறோமோ, எதையெல்லாம் வேலையா பிஸ்னஸா எதுவாக இருந்தாலும் அதை சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு வர, நம்மை உற்சாகப்படுத்த நம்மேல் பிரியம் வைக்கிறார். கர்த்தர் தம்முடைய ஜனத்தில் மேல் பிரியம் வைக்கிறார். எதற்கு? ரட்சிப்பினால் அலங்கரிப்பதற்காக. இந்த அலங்காரத்திற்கு நமக்கு சாந்தம் வேண்டும். இந்த சாந்தம் என்ற கனியை நம்மில் வெளிப்படுத்த அவர் பிரயாசம் எடுக்கிறார். அதற்கு பிரியமும் வைக்கிறார். கர்த்தர் நம்மீது அளவில்லாத பிரியத்தை வைத்திருக்கிறார். இது ஒரு நாளும் எந்த சூழ்நிலையிலும் குறைந்து போவதில்லை, மங்கி போவதில்லை, மறைந்து போவதில்லை. நம்மை முன் குறித்தது, அழைத்தது, நீதிமான்கள் ஆக்கி வருவது, ரட்சித்தது, மகிமைப்படுத்தி வருவது, இவைகளை எல்லாம் படைச்சிட்டோமே, நீ என்ன செய்கிறது என்று கடமைக்காகவோ கடனுக்காகவோ அவர் செய்வதில்லை. முழு பிரியத்தோடு செய்கிறார். முழுக்க முழுக்க அவர் நம் மீது வைத்த பிரியம் அன்பின் அடிப்படையில். எத்தனையோ கோடி ஜனங்கள் இருக்கையில் நம் மீது, நம் குடும்பத்தின் மீது மட்டும் கர்த்தருக்கு ஏன் இவ்வளவு பிரியம்? அப்படி என்னத்தை கண்டார் நம்மிடத்தில்? அன்பு. நாம் போய் இதை விடுவிக்காவிட்டால் இந்த பிள்ளை வீணாக போய்விடும், என் மகன் வீணாக போய்விடுவான், மண்ணோடு மண்ணாக போய்விடுமே என்று நம் மீது கொண்ட கரிசனம். இந்த பிரியத்தின் உச்சகட்டம் கல்வாரியில் தனது அன்பை பிரியத்தை முழுவதும் காட்டினார். யோவான் மூணு பதினாறு. அன்பை வெளிப்படையாக காட்டினார். காட்டிவிட்டுத்தான் நமக்கு ஒரு அன்பின் அழைப்பை கொடுக்கிறார். எனது அன்பில் நிலைத்திருங்கள், என் கட்டளைகளை நீங்கள் கை கொண்டால் நீங்கள் என்னை நேசிக்கிறீர்கள், என் மேல் பிரியம் வைத்திருக்கிறீர்கள் என்பதாகும். ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்திற்கு அன்பின் அதிகாரம் என்று நான் பெயர் வைத்துள்ளேன். நாம் கர்த்தரிடத்திலோ பிற மனிதரிடத்திலோ அன்பு வைத்திருக்கிறோம், நேசிக்கிறேன், பிரியம் வைத்திருக்கிறேன் என்றால் அதனுடைய அடையாளம் என்ன என்ன நாம் எப்படி செயல்படுவோம் என்பதை அந்த ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் காட்டுகிறது. பதிமூன்று வசனங்கள் எடுத்து படித்து பாருங்கள். அது ஒரு ஸ்கேல். இதை வைத்து உங்களை நீங்களே அளந்து பார்த்து கொள்ளலாம். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் முழுவதையும் நேரம் எடுத்து வாசித்தால் நல்லது. அன்பு எத்தகையது, அவருடைய அன்பு பிரியம் எத்தகையது என்பது நமக்கு புரியும். நம்மை அறிந்து கொள்வதற்கு வேதம் ஒரு கண்ணாடி.
நம்மை சரி செய்து கொள்வதற்கு வேதம் ஒரு கண்ணாடி. சாதாரண கண்ணாடி முன்பாக நாம் எவ்வளவு நேரம் நிற்கிறோம், நின்று எப்படியெல்லாம் நம்முடைய சரீரத்தை நாம் சரி செய்து கொள்கிறோம். நல்லது தான், எல்லாமே பர்சனாலிட்டி லுக் வந்து ரொம்ப நல்லது தான். அவரது அன்பின் ஆழம், அகலம், உயரம் தெரிந்து கொள்வதற்கு வேதம் ஒரு வழிகாட்டி. ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவார்கள், உங்காம போகலாம் உடுக்காம போகக்கூடாது என்று. நம்மளை நாமளே உற்சாகப்படுத்திக் கொள்வதற்கு, வேலை செய்வதற்கு நமக்கு ஒரு அந்த சரீரம், அந்த லுக் வந்து அவசியம். அதுபோல ஆத்தும லுக்கு அவசியம். மற்றவர்களுடைய அனுபவம், நம்முடைய அனுபவம், கருத்துக்கள், இவைகளை ஒருவன் கர்த்தரிடம் கிட்டி சேர்க்க வழி இல்லை. அனுபவம் கிட்டி சேர்க்காது, அன்புதான் கிட்டி சேர்க்கும். தேவனுடைய அன்பை பற்றி சொல்லும் பொழுதுதான் ஒருவன் மனம் வருந்துகிறான், நம்ம அனுபவத்தை பற்றி அல்ல. வேதம்தான் எல்லாவற்றுக்கும் வெளிச்சம், பாதை, விளக்கு. இதை அனுபவித்தால் மட்டும்தான் புரியும். இப்படி நம்மேல் பிரியம் வைப்பதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் ஆவியான இன்று நமக்கு உணர்த்துவது உலகத்திலிருந்து நம்மை பிரித்தெடுத்து தமக்கென்று வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். ரட்சிக்கப்பட்டவர்கள் தான், ஆனால் நாமும் உலகத்திற்குள் மிங்கலாகிவிட வாய்ப்புகள் உண்டு, நிறைய உண்டு. இதனால் தான் நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்றார். நான் பிரித்தெடுக்கப்பட்டவன், என்னை யாரும் எதுவும் சொல்லிவிட முடியாது. நீங்களும் பிரித்தெடுத்தவர்களாக இருங்கள், உலகத்திலிருந்து பிரிந்து கொள்ளுங்கள். அதுதான் பரிசுத்தம். ஆண்டவருக்கு கீழ்ப்படிதல் தான் பரிசுத்தம். அவருடைய கட்டளைகளை கை கொள்வதுதான் பரிசுத்தம். நான் உலகத்தான் அல்ல ஆண்டவரே, நான் விசேஷித்தவள், வித்தியாசமானவன் என்று காட்டுவதுதான் பரிசுத்தம். அதாவது உலக வழக்கு, கருத்து, கொள்கைகள், பழக்க வழக்கம், நம்பிக்கை, இதிலிருந்து உங்களை நீங்களே பிரித்து என்னோடு இணைந்து கொள்ளுங்கள் என்கிறார். அவரோடு இசைந்து நடக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் நம்மேல் பிரியம் வைத்ததற்கு காரணம் நம்மால் பிரிந்து விடக்கூடாது என்பதற்காக. இப்படி நாம் பிரிந்து அவரோடு முழுமையாக இணைந்து கொள்ளும்போது முதலில் தான் யார் என்பதையும் நாம் யார் என்பதையும் நம்முடைய நிலை இப்போது என்ன என்பதையும் நம்முடைய ஆத்துமாவின் நிலை என்பதையும் கற்றுக் கொடுக்கிறார், காட்டுகிறார், கற்றுக் கொடுக்கிறார். வசனத்தின் மூலம்தான், வேறு எப்படி? வசனத்தின் மூலம்தான் நம்முடைய நிலைமையை காட்டுகிறார், வசனத்தின் மூலம்தான் கற்றுக் கொடுக்கிறார். இதுதான் சபையில் நமக்கு ஞாயிறு தோறும் கிடைக்கிறது. இதோடு முறையாக வேதம் வாசித்து தியானிக்க சொல்லுகிறார். அவருடைய பிரியை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் வேதத்தை வாசிக்க வேண்டும். இப்பேற்பட்டவராய் என்னை நேசிக்கிறார் என்று வேதம் வாசிக்க வேண்டும். எதற்கு இத்தனையும்? வித்தியாசத்தை காட்டுவதற்காக. உலகத்தானுக்கும் நமக்கும், அவரை சேவிப்பவர்களுக்கும் சேவியாதவர்களுக்கும், அவரை நம்புபவர்களுக்கும் நம்பாதவர்களுக்கும் வித்தியாசத்தை காட்டுவதற்காகத்தான். ஆசீர்வதித்து உள்ளான மனிதனை பலப்படுத்தி ஆவியின் கனிகளை, கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்கள் வாசித்து பாருங்க, ஒன்பது கனிகளை படிக்கலாம்.
ஆவியின் கனிகளை வெளிப்பட வைத்து உலகத்திற்கு காட்ட விரும்புகிறார். இதற்கு நமது ஒத்துழைப்பும் கீழ்ப்படிதலும் தேவை. அதில் முதல் காரணமாக நாம் அவருக்கு பயந்து நடக்க வேண்டும். உலகத்திற்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவருக்கு பயந்து நடக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும். இந்த ரெண்டு நமக்கு மிக மிக அவசியமானது. கட்டாயம் காத்திருக்க வேண்டும். காத்திருக்கும் போது இந்த ஆத்துமா, இந்த உள்ளம் வந்து சோர்வடையத்தான் செய்யும். ஆனால் விரும்பினது வரும் பொழுதோ இது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று நீதிமொழிகள் பதிமூணு பன்னெண்டு சொல்லுகிறார். விரும்பினது கட்டாயம் வரும். நீங்கள் எதிர்பார்த்தது வரும். கொஞ்சம் காத்திருங்கள். தெய்வத்துக்கு பயந்து நடங்கள். அவர் உங்கள் மேல் பிரியம் வைத்திருக்கிறார். இந்த ரெண்டு செய்யும் போது முழு பிரியத்தையும் காட்டுவார். எப்படி காட்டுவார்? நீங்கள் விரும்பினதையும் கொடுப்பார், நீங்கள் கற்பனை செய்ய முடியாதையும் கொடுப்பார். உயர்வு சாதாரண உயர்வு அல்லங்க. எல்லாரும் அண்ணாந்து பார்த்து, அடா இவரா இவங்களா, எனக்கு தெரியுமே, இப்ப பாருங்க எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று ஆச்சரியத்தோடு பார்க்கும்படியாகவே வைப்பார். இயேசுவை பற்றியே சொன்னார்களே, ஆ இவன் தச்சனின் மகன் அல்லவா, எங்கே இவனுக்கு இவ்வளவு ஞானம் வந்தது, இப்படி அற்புதங்கள் செய்ய எப்படி முடிந்தது என்று சொன்னார்கள் அல்லவா? தேவனுடைய பிரியம் இயேசு மேல் அளவில்லாமல் இருந்தது. அவருடைய கிருபை அளவில்லாமல் இருந்தது. ஆவியானுடைய அபிஷேகம் அளவில்லாமல் இருந்தது. அதையே தான் நமக்கும் கொடுக்க விரும்புகிறார், பிரியப்படுகிறார். அவர் முதற் பேரானவர், இயேசு முதற் பலனானவர். நாம் அடுத்து, அவ்வளவுதான். இன்று உங்கள் மேலும் உங்கள் குடும்பத்தின் மேலும் தனது அளவில்லா பிரியத்தை வைத்திருக்கிறார். நம்புங்கள். நீங்கள் அவரது பிரியத்திற்கு பாத்திரவான்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள். முடியாத காரியம் ஒன்றுமில்லை. சிறையில் இருந்த யோசேப்பு சில மணி நேரத்திற்குள் எகிப்து தேசத்திற்கே அதிபதியாக்கி தனது பிரியத்தை காண்பித்தார். அதுவரையில் அவன் பயந்துதானே, தெய்வத்துக்கு பயந்துதானே இருந்தான். அதுவரை அவன் காக்கத்தானே செய்தான். அப்படி ஒவ்வொரு நாளும் நாம் அவருக்கு பயந்து, இது அவருக்கு பிடிக்காது, இது அவருக்கு பிடிக்கும் என்று பயந்து நடக்கும் பொழுது, காத்திருக்கும் பொழுது எந்த வினாடி வேணாலும் விடுதலை வரும், உயர்வு வரும், ஆலோசனை வரும், வெற்றி வரும். நூறு வயது சென்ற ஆபிரகாம் கர்ப்பசத்த சாராளையும் எடுத்து பிள்ளையை கொடுத்து வித்தியாசங்களை காட்டி தன் பிரியத்தை காண்பித்தார். அவர்கள் வித்தியாசமானவர்கள், தேவனும் வித்தியாசமானவர். நான் அவர்களை நேசிக்கிறேன், பிரியம் வைத்திருக்கிறேன், சொன்னதை நிறைவேற்றுவேன் என்று காண்பித்தார். உங்களுக்கும் காட்டுவார். சபையை அழித்து துன்புறுத்தி கொண்டிருந்த பவுலை, முன்பு சவுல் எனப்பட்டவன், சபைகளை ஸ்தாபிக்கிறவனாகவும் ஆத்துமபாரம் உள்ளவனாகவும் மாற்றி புதிய ஏற்பாட்டில் பாதிக்கு மேலே எழுத வைத்து தமது பிரியத்தை காட்டினார். கேட்டீர்களா? தமது பிரியத்தை அற்பமாய் சொற்பமாய் அல்ல, அளவில்லாமல் உங்களை பயன்படுத்தி உங்கள் மூலமாக செய்து உங்களுக்காக செய்து தம் பிரியத்தை காண்பிப்பார். யாவரும் பார்க்க வேணா காண்பிப்பார். இது ஏதோ ஒரு கொள்கை அல்ல.
ஏராளம் சொல்லிக்கொண்டே போகலாம் சாட்சியாக. இன்று இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களை பாதுகாக்க, ஆசீர்வதிக்க, உயர்த்த, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க, தேவ ராஜ்ய கட்டுமான பணி உங்களுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுக்க வைத்து, ஆ இவர்களா, கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியம் செய்தார், நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது என்று சொல்ல வைக்க, தமது முழு பிரியத்தை உங்கள் மீது விளங்க வைக்க இறங்கியுள்ளார். இணைந்து கொள்ளுங்கள். உங்களது ஜெபம் இப்படி இருக்கட்டும். தகப்பனே, உமது முழு பிரியமும் என் மேலும் என் குடும்பத்தின் மேலும் விளங்குவதாக. இதற்கு பாத்திரவான்களாக இருக்க நாங்கள் செய்ய வேண்டியதை, நடக்க வேண்டியதை ஆவியானவர் காட்டுவாராக, உதவி செய்வாராக. உம்முடைய கிருபை எங்களுக்கு போதுமானது. இயேசுவின் நாமத்தில் என்று ஜெபித்துவிட்டு துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு முழுமையாக அவர் பக்கம் திரும்புங்கள். முழுமையாக ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து விசுவாசத்தோடு மகிழ்ச்சியோடும் அவர் முன் வாருங்கள். ஒரு ஒரு ஸ்டெப்பாக தினமும் நடத்துவார். ஆம், நீங்கள் கர்த்தருக்கு பிரியமானவர்கள். நீங்கள் வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டுவிடும். ஹல்லேலூயா, ஆமேன், ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே.